இன்னொரு புத்தகத்தை எடுத்து பார்த்தேன். புலியினருடையானும் பொன்னாடை புனைந்தானும் பூவினானும் நலியும் புறத்தார் அல்லார் தேவரின் இங்கு யாவரின் நாட்டவல்லார் மெலியும் விடை துளிக்கும் முறை வேயிழந்தோள் சேயரிக்கன் வென்றி மாதர் வலிய நெடும் புலவினும் வணங்காத மகடரை வயங்க மன்னோம். புரியுதா? புரியல. அப்படி ஒன்பது புத்தகம் ஒவ்வொரு பாட்டு எடுத்து பார்த்துட்டு நேராக போகணும். நான் ஒரு பாவம் பண்ணீங்க, சத்தியமாக ஒன்றுமே புரியலைங்க. புரியும், நீ பண்ணிக்க. அப்படி என்னடா வம்பா போச்சுன்னு அப்போ என்ன பண்ணேன், சரி எப்படி போகிறத முடிவு பண்ணால் ஃபியூஷன் மாதிரி ஏதாவது ஒரு செட்டப் பண்ணி, எனக்கு பூரா மேலே உட்காந்துக்க பூரா பொண்டாட்டி பேர் தெரியும், பேரன் பேத்தி பேர்லாம் தெரியாது. கம்பராமாயணத்து மாதிரி எல்லா காண்டங்களும் சொல்லுவாங்க, எல்லா சொல்லுவாங்க, தவிர பொண்டாட்டி பேர் பேரன் பேர் தெரியும், இது மட்டும் தான் தெரியும். சோசோமை சுந்தரமலை பெரிய உயிரோடு இருக்கிறார். அந்த மாதிரி ஆட்கள் அவரெல்லாம் மேலே உட்காந்துருக்காங்க. சரி இவங்களெல்லாம் மிரட்டினா என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஒரு முடிவு பண்ணேன். சூர்பனகை வந்து ராமனை வந்து மயக்கிறதுக்காக எப்படி அலங்காரம் பண்ணிட்டு போறான்னு ஒரு பாட்டு கம்பர் இருக்குது. பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மனுங்க செஞ்செவிய கஞ்சம் நிமிர் சீரடிகள் ஆகி அஞ்சலிடம் மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமன வந்தாள்னா புரிய வேண்டாது.